Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, மீண்டும் கட்டளைகளும் வாக்குத்தத்தங்களும் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட நான் வரவேற்கிறேன். அருமையானவர்களே, நம்முடைய சரீர ஒரு பலன், ஒரு ஆரோக்கியமான ஒரு சரீரம், ஒரு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள ஒரு சரீரம் நமக்கு வேண்டும் என்றால் அத்தனை ஆகாரங்களும், அதாவது அத்தனை உணவுப் பொருட்களும் நமக்கு அவசியமாக இருக்கிறது. இனிப்பு அவசியமாக இருக்கிறது, கசப்பும் அவசியமாக இருக்கிறது, காரம் அவசியமாக இருக்கிறது, துவர்ப்பு அவசியமாக இருக்கிறது. இதுதான் ஒரு பேலன்ஸ் டயட் என்று இன்றைக்கு டாக்டர் சொல்லுகிறார்கள். நம்ம எவ்வளவு அதிகமாக சாப்பிடுகிறோம் என்பது முக்கியமல்ல, ஆனால் நம்ம சாப்பிடுகிற அந்த ஆர ஆகாரத்துல என்ன விதமான சத்து பொருட்கள் இருக்கிறது என்பது ரொம்ப முக்கியமானது. அப்ப ஆரோக்கியமான ஒரு சரீரத்திற்கு, ஒரு நல்ல பலனுள்ள ஒரு சரீரத்திற்கு எல்லா விதமான உணவுப் பொருட்களும் எல்லா விதமான மினரல்ஸும் இருக்கிற, விட்டமின்ஸ் இருக்கிற ஆகாரம் நமக்கு தேவையாக இருக்கிறது. அதே போலதான் அருமையானவர்களே, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் ஒரு பேலன்ஸ் டயட் நமக்கு அவசியமாக இருக்கிறது. சோ அதைத்தான் இந்த கட்டளைகளும் வாக்குத்தத்தங்களும் என்கிற இந்த நிகழ்ச்சியில உங்களோடு கூட ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமையில நாங்கள் பகிர்ந்து வருகிறோம். இன்றைக்கு ஒரு காரியத்தை குறித்து உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. கேட்பதற்கு ரொம்ப அழகாக சந்தோஷமாக இருக்கிறது. ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. நான் உன்னை மறக்க மாட்டேன். நான் எப்பொழுதும் உன்னை நினைவில் வைத்திருக்கிறேன். நீ எப்பொழுதும் என்னுடைய பார்வையில் இருக்கிறாய். என்னுடைய உள்ளங்கையில வரைந்து வைத்திருக்கிறேன். கேட்பதற்கு ரொம்ப அழகாக இருக்கிறது, சந்தோஷமா இருக்கிறது. இந்த உலகத்தெல்லாம் படைத்த தேவாதி தேவன் என்னை மறக்க மாட்டாருன்னு அவர் சொன்னார்னா உண்மையாகவே என் மேல அவருக்கு எவ்வளவு அன்பு இருக்கிறது யோசித்து பாருங்கள். ஆம் அருமையானவர்களே, அவர் நம்மை உண்மையாகவே மறக்க மாட்டார். நம்மை நினைத்திருக்கிறார். பைபிள் அப்படிதான் சொல்கிறது, அவர் நம்மை நினைத்திருக்கிறார், நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தைகள் உண்மையானவைகள். ஆனால் ஆண்டவர் நம்மை நினைத்திருக்க வேண்டும், நம்மை மறக்க கூடாது என்றால் நான் என்ன செய்ய வேண்டும்? அதைத்தான் இந்த நாற்பத்தி நான்காம் அதிகாரத்துல ஆரம்பத்துல நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் விக்கிரகத்துக்கு அடிமைப்பட்டு போன காலத்துல, விக்கிரகத்திற்கு பின்னாடி போன காலத்திலே ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக ஆண்டவர் சொல்லுகிறார், ஒருத்த மரத்தை வெட்டுறான், அந்த மரத்துல உள்ள சில துண்டுகளை அவன் தெய்வம் என்று அவன் வழிபடுகிறான். அதே மரத்துடைய சில துண்டுகளை தான் சோறு ஆக்குறதற்கு, எரிப்பதற்கு விறகாக பயன்படுத்துகிறான். அதே மரத்துண்ட சிலவற்றை குப்பையில தூக்கி போட்டு விடுகிறான். சோ இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை இஸ்ரவேல் செய்கிறானே என்று சொல்லி ஆண்டவர் பயங்கரமான ஒரு வேதனையோட கூட தான் அந்த அதிகாரம் முழுவதும் சொல்லிக்கொண்டே வருகிறார். அப்போ ஆண்டவர் உயிரற்ற ஒரு பொருளை மனிதன் வழிபடுவதை வெறுக்கிறார், அருவருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவரால் படைக்கப்பட்ட எந்த ஒரு உயிரினங்களையும் மனிதன் வழிபட்டால் அது ஆண்டவருக்கு எரிச்சலை உண்டு பண்ணுகிறது. ஆகவே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே அப்படியே சொல்லிக் கொண்டு வரும் பொழுதுதான் ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக ஆண்டவர் நான் உன்னை மறக்க மாட்டேன்னு சொல்லுகிறார். எப்பொழுது மறக்க மாட்டாரா? அந்த வசனத்தினுடைய ஆரம்பத்திலிருந்து நான் வாசிக்கிறேன், அப்பொழுது நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். இருபத்தி ஓராம் வசனம், யாக்கோபே இஸ்ரவேலே இவைகளை நினை, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன், நீ என் தாசன், இஸ்ரவேலே நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்ப ஆண்டவரால் உருவாக்கப்பட்ட, அவருடைய ரூபத்தின்படியும் அவருடைய சாயலின்படி உருவாக்கப்பட்ட நீங்களும் நானும் தெய்வம் அல்லாத ஒரு பொருளையோ தெய்வம் அல்லாத ஒரு சிருஷ்டியையோ நாம் தொழுது கொண்டால் நம்முடைய தேவன் நமக்கு விரோதமாக செயல்படுகிற தேவனா இருக்கிறார். ஆனால் நாம் மனம் திரும்பி வரும் பொழுது நாம் மனம் திரும்பி வரும் பொழுது நம்மை அவர் ஏற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை, நீ என் தாசன், யாக்கோபே இஸ்ரவேலே நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நீ என் தாசன் என்று ஆண்டவர் உரிமை பாராட்டி நம்மை நேசிக்கிற தேவனாக, நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாக அவர் இருக்கிறார். அப்போ நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? ஆண்டவரை மட்டுமே தொழுது கொள்ள வேண்டும். இந்த உருவாக்கின தேவனை மட்டுமே நாம் தொழுது கொள்ள வேண்டும். நம்முடைய கனம், மகிமை, புகழ், நம்முடைய வணக்கம், நம்முடைய ஆராதனை எல்லாமே நம்மை உருவாக்கின உண்மை உள்ள தெய்வத்திற்கு மாத்திரமே. அப்போ மனிதன் தெய்வம் அல்லாத ஒரு பொருளையோ அல்லது உயிரற்ற ஒரு பொருளையோ, மனிதனால் உருவாக்கப்படுகிற ஒரு தெய்வத்தையோ அல்லது கடவுளால் உருவாக்கப்பட்ட சிருஷ்டியையோ மனிதன் தொழுது கொண்டால் ஆண்டவர் அந்த மனிதனை வெறுக்கிறார், மறந்தும் விடுகிறார். ஆண்டவர் உங்களை நினைக்க வேண்டுமா? ஆண்டவர் உங்களை மறக்காமல் இருக்க வேண்டுமா? ஆண்டவரை மாத்திரம் தொழுது கொள்ளுங்கள். அந்த ஆசீர்வாதத்தை, இந்த தெய்வம் உங்களை மறக்காமல் இருக்கிறார் என்கிற அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். God bless you.